எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபாகர். vaazhkkai vaazhvatharke சேனலில் அனுபவங்கள் பகுதியில் இன்று சுரேந்திரன் அடித்த பிட், அதை பற்றி பார்ப்போமா? அஞ்சாவது படிக்கும்போது பாலசுப்ரமணியன் சார் தான் எங்களுக்கு வந்து கிளாஸ் டீச்சர். அவர் தான் ஹெட் மாஸ்டர். ஞாபகத்துக்கு வருதா? ஆமாம், அவர் தான் டிவிஎஸ் சுட்டி வச்சுருந்தார். அவர் நினைக்கும்போது இன்றைக்கும் பயமாக இருக்குது. அது காரணம் என்னென்னா, அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. படிக்கலை, ஹோம்ஒர்க் பண்ணலைன்னா அன்றைக்கி ஒழிஞ்சோம். படிக்காதவங்களில் படித்தவங்க கூட அவர் மேலே பயமாக தான் இருப்பாங்க. ரொம்ப கண்டிப்பானவர். அப்போ சுரேந்திரன் என்னோடய கிளாஸ்மேட்டு. ரொம்ப சுமாராக இல்லை இல்லை படிக்கவே மாட்டான். அவனுக்கு வந்து படிக்கிறதுல சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்க அப்பா அவனை ரொம்ப கட்டாயப்படுத்தி தான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தார். அவனுக்கு ஒழுங்காக எழுதவோ படிக்கவோ தெரியாது. ஆனால் எப்படியோ நாலாவது தப்பிச்சு வந்துட்டான். அஞ்சாவதுல வந்து வசமாக சார்ட்ட சிக்கிக்கிட்டான். சுரேந்திரனை ஏதாவது கேள்வி கேட்டாவே போதும், உடனே கையை தூக்கிக்கிட்டு அடி வாங்க ரெடி ஆகிடுவான். வலிக்குது சார், மெதுவாடிங்க சார், போதும் சார். இது மூணும் தான் அவன் பேசுகிற அதிகபட்ச வார்த்தைகள் வாத்தியாருங்கக்கிட்ட. எங்ககிட்ட யார்ட்டையும் அதிகம் பேச மாட்டான். பட் என் மேலே ஒரு சின்ன ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். என்கிட்ட நல்லா பேசுவான் அவன் என்கிட்ட. பாடம் நடத்தும்போது அடிக்கடி அவன் வந்து பாத்ரூம் போகிறத கேட்டுக்கிட்டு இருப்பான். அது சாருக்கு வந்து ரொம்ப வந்து இரிட்டேட்டிங்காக இருக்கும், டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அனுப்பி வைப்பார், பட் திட்டிகிட்டே இருப்பார். அன்றைக்கி ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு மேத்ஸ் போட்டுட்டு இருக்கும்போது குறுக்கு கேட்ட உடனே ரொம்ப கடுப்பாயிட்டார். டேய், ஏன்டா பண்ணிகிட்டு இருக்கிற, சும்மா சும்மாவாக போய்கிட்டு இருப்ப, ஒரு டப்பா டப்பா கட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்லிவிட்டு அவனை வந்து போக அனுமதிச்சிட்டாரு. அப்புறம் அன்றைக்கி கிளாஸ் முடிஞ்சது. திரும்ப அடுத்த நாள் கிளாஸ்க்கு வந்தான். வந்துட்டு வழக்கம் போல் கிளாஸ் போயிட்டு இருந்துச்சு. அவன் அன்றைக்கி வந்து அதிசயமாக அவன் ஒரு தடவை கூட கேட்கவே இல்லை. அதை சாரும் நோட் பண்ணல. ஆனால் கடைசியாக கிளாஸ் முடிய போகிற நேரத்தில் ஹோம்ஒர்க் பண்ணவங்க எல்லாத்தையும் வந்து நோட்லாம் செக் பண்ண போகும்போது எழுதாதவங்க யாருன்னு கேட்கும்போது முதலாக எழுந்துச்சுன்னா நேராக கோவமாக அவன்கிட்ட வந்தார். இன்றைக்கும் எழுதலையா அப்படின்னு சொல்லும்போது வெளியே வான்னு சொன்னார். அவன் வந்து ரெண்டாவது ஆளாக உட்காந்துருப்பான். அவன் வெளியே வான்னு சொல்லும்போது தடுமாறி வெளியே வந்தான். வெளியே வரும்போது அவன் தடுமாறிட்டு நடக்கும்போதே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஏடான்னு பார்க்கும்போது அவன்கிட்ட பார்க்கும்போது சத்தம் கேட்டுச்சு. ஏதோ பக்கத்தில் நான் தான் உட்காந்துருப்பேன் எப்பயுமே. பிரபு என்ன அவன் சத்தம் வருது பாரு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா அவன் ட்ராயர்ட்டை கொஞ்சம் மூட்டிகிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. கழட்டி பார்த்தா உள்ளார வந்து ஒரு எக்கலக்ஸ், அந்த மருந்து பா டப்பா இருக்கு இல்லையா, எக்கலக்ஸ் டப்பாயில் வந்து ரெண்டு பக்கமும் சரடு போட்டு சணல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை போட்டு கட்டி வச்சுருந்தான். உள்ளார பாதி நிரம்பி இருந்துச்சு. சார் அதை பார்த்துட்டு அன்றைக்கி சிரித்தார் இல்லையா, அவர் வாழ்க்கையில் அது மாதிரி சிரிச்சது கிடையாது. கண்ணில் தண்ணி வர அளவுக்கு சிரித்தார். அவர் கடைசியாக அந்த மாதிரி சிரிச்சது அன்றைக்கி தான் நினைக்கிறேன் நான். ஆனால் என்ன பண்ணுவான்னு தெரியாது, எப்படியாவது பாஸ் பண்ணிவிடுவான், பாஸ் மார்க் வாங்கிடுவான். அது சாருக்கு எப்பயுமே சர்ப்ரைஸாகவே இருக்கும். ஏதோ பண்ணுறான்னு சொல்லிட்டு அவளை கண்டுபிடிக்க முடியல. என்கிட்ட கேட்டார், என்னடா என்னடா பண்ணுறான், எப்படி படிக்கிறான், இந்த காமிக்கிறியா அவனுக்கு எக்ஸாமில் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார், நானும் அவனுக்கு பார்த்து இதெல்லாம் அனுமதிக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொன்ன உடனே சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டார். அன்றைக்கி எங்களுக்கு வந்து மாதாந்திர தேர்வு. எல்லாம் கிளம்பி என்ன பண்ணோம், எல்லாம் நோட்டு பேப்பர் பேனாலாம் எடுத்துக்கிட்டு நேராக வெளியே போயிட்டு மரத்துக்கு கீழே இந்த டிவிஎஸ் சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அங்கே நிறையா மரங்கள் இருக்கும். அந்த மரங்களுக்கு கீழே தான் உட்காந்தாங்களாம் வரிசையாக உட்காந்து எல்லாமே வந்து எக்ஸாம் எழுதுவோம்.
அப்படி எழுத போகும்போது டக்குன்னு சுரேந்திரனை பார்த்தாரு. அவன் தலைமுடியை வந்து கொஞ்சம் வேறு மாதிரி சீவி வச்சுருந்தான். இந்த எம்ஜிஆர்லாம் அந்த ஸ்டைலில் வந்து குருவி கூடு மாதிரி முன்னாடி அந்த மாதிரி சீவி வச்சுருந்தான். அந்த மாதிரி சீவிட்டு வரக்கூடாது ஆக்சுவலாக. பிடிச்சி அவனை பிடிச்சி ஒவ்வொரு கண்ட்ரோல் சாத்தி சாத்தி அவன் முடியை பிடிச்சி ஆட்டும் போது தான் அவருக்கு தெரிஞ்சுது, உள்ளேருந்து அன்றைக்கி என்ன கேள்வி வந்து எழுதணுமோ அதை அப்படியே எழுதி வச்சுருக்கான். அப்படியே சாருக்கு வந்து பயங்கர ஷாக். அப்படியே பிடிச்சி அவனை வந்து பின்னு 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 பண்ணிட்டார். அவர் இவ்வளோ இவ்வளோ கோவப்பட்டு பார்த்ததில்லை, இவ்வளோ அடித்து பார்த்ததில்ல, ரொம்ப அடிச்சிட்டாரு. கண்ணமெல்லாம் சிவந்து போச்சு, அஞ்சு வரலாம் அப்படி தெரியுது. அது இல்லாமல் என்ன வேறு பெரம்பு எடுத்துட்டு வான்னு வேறு சொன்னார். இந்த பெரம்புலேயே வெளுவெளுன்னு வெளுத்தார். வெளுத்துட்டு, நீ இப்போ உங்கள் அப்பனை கூட்டிகிட்டு வா, இதுக்கப்புறம் உன்னை படிக்கவே விட மாட்டேன் நான், உங்கள் அப்பா இல்லாமல் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லும்போது, சார் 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 நாளைக்கு கூப்பிட்டு வரேன் சார், இன்றைக்கி மட்டும் எனக்கு பரீட்சை எழுத அலோவ் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு சரி போனால் போதுன்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணிட்டார். என்ன பண்ணால் எனக்கு பார்க்க ரொம்ப பரிதாபமாக போச்சு. கண்ணெலாம் கலங்கி போச்சு, எனக்கு கலங்கி போச்சு. ஏன்னா அடி அவ்வளோ அடியெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. நேராக என்ன பண்ணான், வந்தான், என்னை பார்த்தான். பார்த்துட்டு லைட்டாக சிரிச்ச மாதிரி இருந்தது. அப்படியே பார்த்தான், ஒரு மரத்துக்குள்ளே போய் உட்காந்தான். உட்காந்துட்டு அங்கே என்ன பண்ண டக்கு டக்கு டக்குன்னு என்ன பண்ணான், குழி குழி மாதிரி சின்னதாக நோண்டினான். உள்ளே ஒரு பிட் பேப்பர் எடுத்தான். அவன் மட்டும் எழுத ஆரம்பிச்சிட்டான். அவன் பாருங்கள் எவ்வளோ தயாராக இருந்திருக்கான் பாருங்கள். இதில் நடந்தாலுமே ஒரு அடுத்த அடுத்த லெவலுக்கு வச்சுருக்கான் பாருங்கள் ஒன்று. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து அவன் வந்து இப்போ அஞ்சாவதுக்கு அப்புறம் படிக்கவே இல்லை. அப்புறம் அவங்க அப்பா ஒரு கடை வச்சு கொடுத்துட்டாரு. அந்த ஊரில் ஒரு கடை வச்சுக்கிட்டு நல்லா இருக்கிறான். அவனை பார்க்குறதுக்காக நான் போயிருந்தேன், சிங்கப்பூரில் இருக்கும்போது போயிருந்தேன். அவனை பார்க்க போகும்போது, வாடா பிரபா நல்லா இருக்கிறியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தன் ஸ்கூல் போகிறதுக்கு யூனிஃபார்ம்லாம் மாட்டி வெளியே வந்தான். பார்த்துட்டு, ஏ கதிரே யார் தெரியுதா, இதான் மாமாடா பிரபாகர் மாமா, படித்து பார் சிங்கப்பூரில் இருக்கிறான் பார்த்தியா, இவனும் எங்கே பிரபு நல்லா படித்து உன்ன மாதிரி எவ்வளோ வெளியே வெளியே போவான்னு பார்த்தா எங்கே படிக்கிறான், சுமாராக தான் படிக்கிறான், மார்க்கெலாம் நான் முந்நூறு கிலோ தான் வாங்கிட்டு இருக்கிறான், அதெல்லாம் அவனுக்குலாம் என் திறமையில பாதி கூட இல்லை, நம்மளாம் எப்படி படித்தோம் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது நிஜமாகவே எனக்கு கொஞ்சம் கிருன்னு வந்துடுச்சு.